சென்னை தலைமை செயலகத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பிரான்ஸ் மாகாணத்துடன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கரன் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கரன், வணக்கம். முழு தகவல்களை சொல்லுங்க. சென்னை தலைமை செயலகத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பிரான்ஸ் மாகாணத்துடன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. அது தொடர்பான செய்தியை நாம் தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சுற்றுலா மேம்பாட்டிற்கு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகிறது. பிரான்ஸ் மாகாணத்துடன் கையெழுத்தாகிறது புரிந்துணர்வு ஒப்பந்தம். சென்னை தலைமை செயலகத்தில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்த பிரான்ஸ் மாகாணத்துடன் முதல்வர் ஸ்டாலின் முன்னிலையில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. மேலும் தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாஸ்கர். பாஸ்கர், வணக்கம். கள தகவல்களை சொல்லுங்க.
சுற்றுலா மேம்பாட்டுக்காக பல்வேறு தொடர் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில தமிழக அரசு தற்போது புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்ற அடிப்படையில இந்த நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறது. அந்த வகையில தான் தமிழ் மேம்படுத்தும் வகையில தமிழக அரசினுடைய சுற்றுலா பண்பாடு மற்றும் அறநிலைத்துறை சார்பில் பிரான்ஸ் நாட்டினுடைய வால்டி லாயர் மாகாணத்துடன் கலாச்சார பரிமாற்றம் மற்றும் சுற்றுலாத்துறை மேம்பாட்டுக்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது முதலமைச்சர் முன்னிலையில கையெழுத்தாகி இருக்கிறது. இதன் அடிப்படையில அங்க இருக்கக்கூடிய முன்னணி சுற்றுலா மேம்பாட்டு கழகங்களும் தமிழகத்துக்கு வருகை தருவார்கள். அந்த வகையிலும் தமிழகத்திலிருந்து பிரான்ஸ் நாட்டுக்கு சுற்றுலா மேம்படுத்தும் நடவடிக்கையில அங்கெல்லாம் அதை என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்பதெல்லாம் நேரடியாக கலாய்வு மேற்கொள்வார்கள். இதற்கான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் என்பது தமிழக முதலமைச்சர் முன்னிலையில தற்போது கையெழுத்தாகியுள்ளது.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தாமரை தினமும் மதியம் 1 மணிக்கு காண தவறாதீர்கள்.